ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Jayanthi Programs. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கிறீங்களா? அன்பான சகோதரி சகோதரர்கள், பெரியவர்கள் சிறியவர்கள் அனைவருக்குமே ஜெயந்தி சகோதரியோட மாலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ஒன்று சொல்கிறேன், என் வலி எவ்வளோ இருந்தாலும் நான் வெளியில் காட்ட மாட்டேன். எனக்கு நெருங்கின என் கூட இருக்கிறவங்களுக்கு அது கண்டிப்பாக தெரியும். எனக்கு எவ்வளோ மெடிக்கல் ப்ராப்ளம் இருந்தால் கூட அந்த மெடிக்கலில் போயிட்டு முதல்ல அந்த மெடிக்கல் மெடிசனை எடுத்துக்கிட்டு இன்ஜெக்ஷன் பண்ணிக்கிட்டு அந்த செகண்டை போய் நான் வந்து ஒரு கேஸை அட்டன் பண்ணி அவங்களுக்கு நான் ஒரு நல்ல அவங்களுக்கு ஹாப்பியாக சந்தோஷமாக அந்த முழு ஒன்று கொடுத்துட்டு வர வரைக்குமே ஏன் நான் சாப்பாடு கூட எடுக்க மாட்டேன். அந்த மாதிரி ஒன்று இறங்குவேன் நான் எப்பவுமே. சரி, பெண்களுக்கு எல்லாருக்குமே வந்து எல்லாமே கலைகள், அவங்களுக்கு எல்லா திறமைகளும் கையில் கற்றுக்கொள்கிறது தான் சின்னதுலேருந்து வளரும் போது அவங்களோட ஆர்வம். புரியுதா? எனக்கு நிறையவே ஆர்வம், என்னோட ஆர்வத்தை வளர்க்குறதுக்கு எனக்கு யாருமே கிடையாது. புரியுதுங்களா? எனக்கு வந்து என்னோட தோளை, என் தோளை அப்படி தட்டி தூக்கி விடுறவங்களும் யாரும் கிடையாது. அதேமாதிரி என்னோட தனி பாதை முயற்சி தான் இது எல்லாமே. உண்மையாகவே சொல்கிறேன், என்னோட பெண்களோட அத்தனை பிரச்சனை ப்ராப்ளம் எல்லாம் வருது. எனக்கு வந்து இன்னும் நல்ல நல்ல சந்தோஷமாக அது ஒரு நல்ல ஒரு பகிர்ந்தா கூட சில விஷயங்களை வளர்த்துட்டு போயிடலாமேன்னு எனக்கு அதெல்லாம் எனக்கு மனசில் ரொம்ப அடிச்சுக்கும். புரிஞ்சுச்சுங்களா? சில விஷயம் இன்ஸ்டாகிராம் நான் வந்து நான் பண்ணுற ஒரு ப்ரோக்ராம், நான் சில டைம் போடுற ஒரு டான்ஸ் எல்லாமே நான் வந்து சின்னதுலேருந்து நான் ஏற்றி கொடுத்த ஒவ்வொரு திறமைகள். ஆனால் அந்த திறமைகள் வந்து என்னால் நான் அதன் பிறகு என்னால் எதுவுமே வெளியில் என்னால் பண்ண முடியாமல் போச்சு. லைஃப்னு போயிட்டு பிறகு. ஸோ இப்போ லைஃப்னு போய் கடந்து என்னோட மன நிம்மதி, ஏன்னா என் மைண்ட் ரிலாக்ஸ். ஏன்னா யாரும் என் கூட பேசுறதுக்கு யாரும் கிடையாது, என்னை பகிரவும் யாரும் கிடையாது. கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரியும். என்னோடய வீடியோ கூட எல்லாரும் பார்த்துருப்பீங்க. நான் ஒரு ஒரு சிங்கிளாக இருந்துக்கிட்டு நான் என்னால் எப்போ எனக்கு மனசு சரியில்லையா, ஓகே இது பண்ணுவோம், அந்த மாதிரி நான் பகிர்ந்துட்டு போயிட்டே இருக்கிறேன். ஸோ பார்க்குறீங்களா? ரசிங்க, புரியுதுங்களா? முடிஞ்சால் பகிர்ந்துக்குங்க. ஒரு சகோதரியை வளர்த்தாக்கா அந்த சகோதரி பல பேருக்கு ஒரு இது பண்ணுவாங்க, நிறைய பேர் கை கொடுப்பாங்க. அதே மாதிரி தான் எனக்கு அந்த சப்போர்ட்டிங் இருந்தால் நான் கண்டிப்பாக வந்து சில விஷயங்கள் நான் இன்னும் பகிர்ந்துக்கலாமே அப்படின்னு நான் எதுவுமே நினைப்பேன். எனக்கு கண்டிப்பாக நான் ஒன்று சொல்கிறேன், எனக்கு சுயநலம் கிடையாது. அது வந்து கடவுள் கொடுத்த ஒரு வரம் மாதிரி. எனக்கு ஒரு இன்னைக்கு நான் இதை சாப்பிட்றேன்னா நான் அவங்களுக்கு கொடுத்துட்டு சாப்பிட்ணுன்னு நினைப்பேன் நான். இதுதான் என் பயணம். நீங்கள் எப்படி நீங்கள் என்ன பண்ணாலும் சரி, இதுதான் என்னோட பயணம்.
முடிஞ்சால் என் கூட கோஆப்ரேட் பண்ணுங்க, புரியுதுங்களா? நீங்கள் கொடுக்குற ஒரு கோஆப்ரேட், நான் ஒரு சில பேருக்கு அந்த பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு ஐயோ பண்ணி கொடுக்கலாமே அப்படின்னு அவங்கள ஒரு ஹாப்பியாக சிரிக்க வைக்கிறோம் தெரியுமா? அது பெரிய ஒரு சந்தோஷம், புண்ணியன்னுவாங்க. ஓகேங்களா? Thank you.